Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல பூர்ணிமா வந்து 16 லட்ச ரூபாய் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போறாங்க. அவங்களா எடுத்துட்டுலாம் வெளியே போலாங்க. மாமாடிவி கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போன மாதிரி தான் எனக்கெல்லாம் தெரிஞ்சு. ஆமாங்க, நேத்து ராத்திரில இருந்தே கேமரா பார்த்து பதிவு பண்ணிட்டு இருக்கா. எனக்கு 15 லட்ச ரூபாய்க்கு மேல இருந்தா மட்டும்தான் நான் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போவேன் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் எல்லாம் போடுறா. இந்த மாமா டிவியும் இதை கேட்டுட்டு இவ சொன்ன மாதிரியே 16 லட்ச ரூபாய் வைக்கிறானுங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நேத்து பெட்டியில இருக்கிற பணத்தொகை கூடும்போதா இருக்கட்டும், இன்னைக்கு 13 லட்சம் 16 லட்சமா மாறுற நேரங்களையா இருக்கட்டும், மாயா பூர்ணிமா பெட்டிக்கிட்ட நிக்கும் போதுதான் மாத்துறானுங்க. ஏன்டா உங்களுக்கு இந்த மாமா வேலை? எவனாவது எடுத்துட்டு போறான், எவனுமே எடுக்கணும் அப்படிங்கிற பிளான்லயே எவனுமே கிடையாது. ஆனா மாமா டிவியை பொறுத்தளவுல இந்த பணம் மாயா பூர்ணிமாவுக்கு தான் போகணும், அதுக்காக தான் நாங்க கஷ்டப்பட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் மாமா வேலை பார்த்தானுங்க. ஆமாங்க, ஒரு போட்டியாளர் பணப்பெட்டியை எடுக்க போறாங்க அப்படின்னு முடிவு பண்ணி இருக்கிறாங்க. அதுலயும் இந்த தொகை வந்தாதான் போவேன் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் பண்றாங்க. நீ என்ன பண்ணிருக்கணும், அந்த நேரம் பணப்பெட்டியில இருக்கிற அமௌண்ட சட்டின்னு 1 லட்சமா ஆக்கிட்டு திரும்பவும் 10 லட்சத்தை வச்சிருந்த அப்படின்னா அவ 10 லட்சத்தை எடுத்துட்டு போயிருப்பா. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? மாயாவோட நண்பி பூர்ணிமா கேட்டுட்டா நாங்க எப்படி செய்யாம இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவ கேட்ட தொகையை விட 1 லட்ச ரூபாய் அதிகமா வச்சு அவளை அனுப்பி விடுறீங்க. ஏன்டா இப்படி மாமா வேலை பாக்குறீங்க? இவ்வளவு பொறுத்தளவுல கேடுகட்ட கேவலமான விளையாட்டை Bigg Boss வீட்டுக்குள்ள விளையாண்டு இருக்காளுங்க. உண்மையாவே இவெல்லாம் 16 லட்சத்துக்கு இல்ல, 5 லட்சத்துக்கு கூட ஒருத்தி இல்லாத ஒரு போட்டியாளர். இவளுக்கு போய் 16 லட்சம் பணத்தை எடுத்துட்டு போய் இவ என்ன நிம்மதியாவே இருந்துட முடியும்? ஒருத்தன் வாழ்க்கையே கெடுத்துட்டு வெளியே போறாளுங்க. அந்த பாவத்துக்கெல்லாம் அவளுக்கு அனுபவிக்காதான் செய்யணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இது ஒரு கேம் ஷோ, நீங்க வந்து பூர்ணிமாவெல்லாம் திட்டாதீங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே குதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் அடங்குங்கடா. ஏன்டா குதிக்க கூடாது? இது ஒரு கேம் ஷோ தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக ஒரு பொண்ணு அப்படிங்கிற காரணத்துக்காக அவ இருக்கிற ஆண்கள் மேல எல்லாம் பழிய போடுவா. பண்ற கேவலமான வேலையெல்லாம் இவ தான் பண்ணுவா. மத்தபடி நாங்க கேம் ஷோ அப்படின்னு பொத்திக்கிட்டு இருக்கணுமாடா? முடியாதுடா. ஆமாடா, பிரதீப் அப்படி எந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்தான், எந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துகிட்டான்? அவன் கெட்ட வார்த்தை பேசினா அவன் கெட்டவன் தான், அவன் நல்லவன் யாருமே இந்த இடத்துல சொல்ல வரவே இல்லை. அவனை கேம் விளையாட விட்டிருந்தா அவனே அவனோட பேரை கெடுத்துட்டு வெளியே போயிருப்பான். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? நீங்களா ஒரு குள்ளநெறி கூட்டத்தை உருவாக்கி அவனை வெளியே அனுப்பணும் அப்படிங்கறதுக்காக ஒரு கேவலமான திட்டத்தை போட்டு அதுக்கு கேவலமான பழியை போட்டு அவனை வெளியே அனுப்புனீங்க. இதுதான் நீங்க பண்ண பெரிய தப்பு. ஆமாங்க, அதுலயும் இவளுக்கு சொன்ன பொய்யெல்லாம் ஏத்துக்க முடியுமாங்க? என்னோட பந்த பிரதீப் இப்படி பேசிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம். அதாவது பிரதீப்பை பொறுத்தளவுல பூர்ணிமாவை தனியா உட்கார வச்சு அதற்கான விளக்கம் எல்லாமே கொடுத்திருப்பாரு. எம்மா நான் ஒன்ன சொல்லலாமா, நான் விஷ்ணுவை தான் சொன்னேன், ஒரு பொண்ணை இப்படி பேசுற அளவுக்கு நான் கேவலமானவன்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த அளவு விளக்கம் சொன்ன பூர்ணிமா, விளக்கத்தை கேட்ட பூர்ணிமா இவ்வளவு கேவலமான பொய்கள் பித்தலாட்டத்தை சொல்லி அவன் மேல ஒரு பழிய போட்டு அனுப்புன பிறகு அவ எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும்? ஆமா, இந்த நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல அவன் பண்ணாத பொறுக்கித்தனம் கிடையாது. உள்ள காஜி பிடிச்சுதான் அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல கேமராவுக்காக நான் வெளியே போன உடனே வினுஷா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவானாக்கும், நான் பண்ணது தப்பு தான், நான் உணர்ந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய பொறுக்கி மாதிரி பேசினான். வெளியே போய் இத்தனை நாள் ஆச்சு, இன்னும் வினுஷா கூட பேசவும் இல்ல, வினுஷா கூட இருந்து ஒரு போட்டோ அனுப்பல. அவனை பொறுத்தளவுல அதே குள்ளநரி கூட்டத்து கூட நின்னுதான் போட்டோ அனுப்பியிருக்கான். யாரெல்லாம்? நிக்சன், ஜோவிகா, விக்ரம், இந்த 3 பேரும் நின்னு ஒரு போட்டோ எல்லாம் அனுப்பியிருக்கானுங்க. அதாவது மாயா கூட சேர்ந்த குள்ளநரி கூட்டம் வந்து அவங்க பண்ண தப்ப என்னைக்குமே ஒத்துக்க போறதும் கிடையாது, அந்த அளவு அவங்க நல்லவங்களும் கிடையாது. அதனால அவங்கள கழுவி ஊத்துறதுல எந்த தவறுமே கிடையாது. அது மட்டும் இல்ல, பூர்ணிமா வந்து Bigg Boss வீட்டுல இருந்து பணப்பெட்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கு போறாங்க. தார தப்பட்டையோட அவங்க சைஸ் மாலையில அவங்களுக்கு வரவேற்புலாம் நடக்குது. இல்ல எல்லாம் ஓகேடா, நீங்க அரேஞ்ச் பண்ண ஆட்களை தவிர உங்க ஏரியால ஒருத்தன் கூட கதவை திறந்து கூட பார்க்க மாட்டேக்கானே, மறுபடியும் எப்படிடா மக்கள் ஆதரவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாங்க, அவ டான்ஸ் ஆடுறா, ஒரு டீமையே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறாங்க. அவ டீம்ல இருக்கிற ஆட்கள் தான் ஆடுறாங்களே தவிர அந்த வழியா பைக்ல போறவனா இருக்கட்டும் இல்லனா எதிர் வீட்டுக்காரங்களா இருக்கட்டும் ஒரு ஆளும் கதவை திறந்து கூட பார்க்கல. ஏன்டா கிடைச்ச 16 லட்ச ரூபா வச்சுட்டு நிம்மதியா வாழ்றதுக்கான வழியை பாருங்க. அதை விட்டுட்டு எனக்கு ஆடியன்ஸ் இருக்கு, நான் பெரிய ஆளு அப்படின்னு காட்டணும்னு நினைச்சீங்கன்னா உங்க மேல கான்ல இருக்கிறவங்க காரி துப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது. நான் கேம்ல ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக இவ்வளவு கேவலமா கேடுகட்ட வேலைகளை பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க மக்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ற வரைக்கும் உங்களை காரி துப்பிக்கிட்டு தான் இருப்பானுங்க. அதை நீங்க தொடச்சு போட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்க அதை தான் பண்ணுவீங்க. உங்களுக்கு தான் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது. ஆமா, பிரதீப்பை மட்டுமா இப்படி பண்றீங்க? விஷ்ணு மேலையும் அதே மாதிரி ஒரு குற்றத்தை சொல்லதான் செஞ்சீங்க. அதே மாதிரி தினேஷை பார்த்தாலே எனக்கு நடுங்குது, அவரை பார்த்தாலே பயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. பெண் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு நீங்க எத்தனை ஆண்கள் மேலதான் பழிய போடுவீங்க அப்படிங்கறது தெரியல. ஆனா உங்க கூட வேலை செய்யற ஆண்கள் வந்து ரொம்பவே கவனமா இருக்கணும். ஆமா, 60 கேமரா முன்னாடியே இவ்வளவு கேவலமான வேலைகள் எல்லாமே பண்ணிட்டு ஒரு ஆண் மேல பழிய போட்டு வெளியே அனுப்பிட்டீங்க. எங்க கிட்ட ஆதாரம் எல்லாமே இருக்குது, நீங்க தான் இப்படி கேவலமா திட்டத்தை தீட்டி அவனை வெளியே அனுப்புனீங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் உங்க வாயினாலேயே நீங்க சொன்ன வாக்குமூலங்கள் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அதற்கான விடை இன்னும் கிடைக்கலையே. அப்படி இருக்கும்போது நீங்க வேலை செய்யற இடத்துல ஏதாவது ஒரு ஆணை பிடிக்கல அப்படின்னா அவன் மேல எவ்வளவு பெரிய பழிய போடுவீங்க. அதுலயும் நீங்க எல்லாம் நடிக்கணும்னு வேற சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் எவனாவது படத்துல வாய்ப்பு கொடுத்து அந்த படம் நல்லா ஓடிடுச்சு அப்படின்னா அந்த ஹீரோ தொலைஞ்சான், அந்த ஹீரோ மேலையும் உங்க வன்மத்தை காட்டதான் செய்வீங்க. அந்த வகையில உங்க கூட சேர்ந்து நடிக்கிறவனா இருக்கட்டும், ஒர்க் பண்றவனா இருக்கட்டும், அவன்லாம் ரொம்பவே கவனமா கண்ணுல விளக்கெண்ணைய விட்டுட்டு தான் கவனமா இருக்கணும். அந்த அளவு கேவலமான போட்டியாளர்கள் தான் வெளியே போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த பூர்ணிமாவோட துடுப்புகள் வந்து பிரதீப் கிட்டையும் வாழ்த்தனத்தை காட்டியிருக்கானுங்க. என்னடா அவ பணப்பெட்டி எடுத்துட்டு போயிட்டா, மாசுடா கெத்துடா அப்படிங்கிற மாதிரி கதறி இருக்கானுங்க. பிரதீப்பை பொறுத்தளவுல தரமான செருப்படி கொடுத்துட்டாரு. லே என் வாயை கலராதீங்கடா, அவங்க அம்மா வந்து என் கால் கையில விழுந்து எப்பா என் பொண்ணை விட்டுருப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால மட்டும்தான் நான் அமைதியா இருக்கேன், என் வாயை கிளறினீங்க அசிங்கப்பட்டு போயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு பதிவை போட்டாரு. அந்த வகையில எல்லாமே கப்பு சிப்புன்னு மூடிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா மக்களை பொறுத்தளவுல இதற்கான, அதாவது பிரதீப் மேல தவறா பழி போட்ட எல்லாருமே மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கறது தான் மக்களோட எண்ணமா இருக்குது. யாருமே யாரையுமே வெறுக்கிறதுக்கெல்லாம் இல்லைங்க, இது ஒரு கேம் ஷோ, எல்லாமே தெரியும். இருந்தாலும் பிரதீப் அப்படிங்கிற போட்டியாளர் வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லாத ஒரு போட்டியாளர், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அப்படி இருக்கும்போது அந்த பையனுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கறது தான் மக்களோட ஒரே ஒரு எண்ணமா இருக்குது. அதற்கான பதில் மட்டும் கிடைச்சாலே போதும், வேற யாரும் யாரையும் கழிவுலாம் ஊத்த மாட்டாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பார்த்தலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேர் பேசுறது தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல பூர்ணிமா வந்து எனக்கு எடுக்கணுமா வேண்டாமான்னு நான் குழப்பத்துல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. மாயாவை பொறுத்தளவுல நீ எதுக்கு எடுக்க கூடாதுன்னு நினைக்கிற, எடுக்கிறது தான் நல்ல முடிவு அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவை பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ண முடியுமோ எல்லாமே பண்றா. அந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல நான் தான் சொன்னேன், மக்கள் எப்ப வெளியே அனுப்புறாங்களோ அப்பதான் வெளியே போவேன்னு சொன்னேன். ஆனா நான் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போனேன் அப்படின்னா நான் ஒரு தப்பான உதாரணம் ஆயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஏமா இந்த சமுதாயத்துக்கே நீ ஒரு தப்பான உதாரணம் தாமா, எப்படி ஒரு பொண்ணு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த சீசன்ல மாயா பூர்ணிமா அப்படிங்கிற இரண்டு கேவலமான போட்டியாளர்கள். எதுக்காக உன் வாயிலேயே நீ சொல்லிட்டு இருக்க, அதை தான் நாங்க டெய்லி சொல்லிட்டு இருக்கோமே. இப்படி இதுக்கு ரெண்டு புலம்பிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு, தினேஷ், மணி இந்த 3 பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இவங்க என்ன புதுசா வேற எதுவுமா பேச போறாங்க? அவங்கள பொறுத்தளவுல இன்னைக்கு 15 லட்சம் வந்துரும்டா, 15 லட்சத்தை எடுத்துட்டு போறவன் தான் செகண்ட் வின்னரு. அதாவது வின்னருக்கு அடுத்தபடியா அதிகப்படியா பணம் கிடைக்கிறது பணப்பெட்டி எடுக்கிறவங்களுக்கு தான். அந்த வகையில யார் அந்த முடிவு எடுக்கிறாங்களோ அவங்களும் வின்னருக்கு சமமானவங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த முட்டாள் மணிக்கு அது மண்டையிலேயே உரைக்க மாட்டேங்குது. பாத்துக்கிட்டு இருக்கிற மக்களுமே இந்த மாயா பூர்ணிமா டைட்டில மட்டும் வின் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கல, பணப்பெட்டியும் இவளுக்கு கைக்கு போக கூடாது, இவளுகளை பொறுத்தளவு அவ்வளவு கேவலமா விளையாண்டு இருக்காளுக, வெளியே துரத்தணும் அப்படிங்கறது தான் என்னமா இருந்துச்சு. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல கடைசி வரை கொண்டு வந்து பணப்பட்டியும் கொடுத்துட்டானுங்க. மாயாவை ரன்னரப்பா வேற ஆக்கிருவானுங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டமும் இருக்கதான் செய்யுது. ஆக்குனாலும் ஆக்குவானுங்க, ஆக்கிட்டு போறானுங்க. அதனால என்ன ஆக போகுது? அவனுங்களை பொறுத்தளவுல இந்த ஒரு ஷோ இந்த வருஷம் இப்படி நடத்துறானுங்க, அவ்வளவுதான். அடுத்ததா இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டியை காட்டுறானுங்க. அதாவது நீங்க வந்து ரோட் ட்ரிப் போனீங்க அப்படின்னா யாரெல்லாம் உங்க கூட கூட்டு போவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. என்னடா டாஸ்க் இது? அவன் அவன் அவனுக்கு பிடிச்சவனோட வெளியே போறான், இதை ஒரு டாஸ்கா வைக்கணுமாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல நான் மாயா, பூர்ணிமா, தினேஷ் இந்த 3 பேருமே கூட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது தினேஷ் வந்து பாதுகாப்பா எல்லாரையுமே கரெக்டா மேனேஜ் பண்ணி கொண்டு போயிருவாராம், அதனால தினேஷை கூட்டு போறாங்களாம். மத்தபடி மாயாவையும் பூர்ணிமாவையும் கூட்டு போகணும் அப்படிங்கிறது தான் அர்ச்சனாவோட ஆசையா. அடுத்ததா மாயாவை பொறுத்தளவுல நான் வந்து அர்ச்சனா, பூர்ணிமா, விசித்ரா, தினேஷ் இவங்க எல்லாரையுமே கூட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. மணியை பொறுத்தளவுல நாங்க பாய்ஸ் எல்லாருமே சேர்ந்து போவோம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பூர்ணிமாவை பொறுத்தளவுல நான் வந்து மாயாவையும் விசித்ராவையும் கூட்டு போக மாட்டேன், அவங்க தான் என்ன ட்ரிப் கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நான் ட்ரிப் கூட்டு போனேன் அப்படின்னா நான் வந்து தினேஷ், விஷ்ணு, மணி இந்த 3 பேரையும் கூட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. என்னம்மா விஷ்ணு தான் உன் வாழ்க்கையே கெடுத்துட்டாம்ல, விஷ்ணு தான் உன்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாம்ல, நீ எதுக்காக விஷ்ணுவை கூட்டு போற அப்படிங்கறது தான் நமக்கும் இருந்த கேள்வி. அதே கேள்வியை தான் இந்த டாஸ்க் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா மாயாவும் விசித்ராவும் கேக்குறாங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து என்னதான் இருந்தாலும் நீ பேசுனது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மாயாவை பொறுத்தளவுல விஷ்ணுவோட பேரை சொன்ன உடனே அவன் என்னமோ பெரிய மன்மதன் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கான், அவன் பேரெல்லாம் எதுக்கு சொன்ன, நீயே அவனை ஹீரோ ரேஞ்சுக்கு கொண்டு போற, அவன் ஒரு ஆளே கிடையாது, அவன் என்னமோ ஒரு மன்மதன் அப்படிங்கிற மாதிரி அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான், நீ என்னமோ அவனை காதல் பண்ற மாதிரியும் அவன் என்னமோ வேண்டான்னு வெளியே போற மாதிரியும் அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மாயா அந்த இடத்துல புலம்பிட்டு இருக்கா. ஏ மாமா, ஒன்னதான் மாயா, நீ தானே மாமா வேலை பார்த்த, பூர்ணிமா கிட்ட சொன்னது யாரு, இப்படி ஒரு லவ் கண்டென்ட் போடு பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மாமா வேலையை பார்த்த எச்ச பொறுக்கி யாரு, நீ தானே, நீ எதுக்காக இந்த இடத்துல விஷ்ணுவை குறை சொல்லிட்டு இருக்க? Bigg Boss வீட்டுக்குள்ள மாமா வேலை, அதாவது இந்த சீசன்ல மாமா வேலை பார்த்தது அப்படின்னா நீ மட்டும்தான். முதல் முதல்ல நிக்சனுக்கும் ஐஷுக்கும் மாமா வேலை பார்த்த, அடுத்தபடியா விஷ்ணுவுக்கும் பூர்ணிமாவுக்கும் மாமா வேலை பார்த்த, அதுக்கு அடுத்தபடியா நிக்சனுக்கும் பூர்ணிமாவுக்கும் மாமா வேலை பார்த்த, இப்படி எல்லாருக்கும் மாமா வேலையை பார்த்துட்டு மத்தவங்களை குறை சொல்றிய மாயா அப்படிங்கிற மாதிரி தான் மாயா பேசும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு வந்து தினேஷ்ட புலம்பிட்டு இருக்காரு. பாரு எப்ப பார்த்தாலும் என்னையே கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன மன்மதன் நான் யார்ட்டையாவது சொல்லவா செஞ்சேன், நான் மன்மதனும் கிடையாது, அவ வந்து ஜூலியட்டும் கிடையாது, என்னமோ இவளுக்கு பின்னாடி நான் அலையிறானா, இவளுக்கு என்ன பெரிய ரம்பையும் ஊர்வசியுமா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாரு. ஆமாங்க, இந்த ஊர்கிழவிகளை பொறுத்தளவுல என்னமோ ஐஸ்வர்யா ரஞ்சிக்கு தான் நினைச்சுக்கிட்டு இவளுக்கு கதறிக்கிட்டு இருக்காளுங்க. வெளியே வந்தா ஒரு பய பக்கத்துல போக மாட்டான். ஆமாங்க, இவளுகளை பொறுத்தளவுல என்ன பழிய யாரு மேல எப்படி போடுவாளுகன்னு தெரியாது. இவளுகளை நம்பி எவனாவது ஒருத்தன் கூட போவானா? எவனும் போக மாட்டான். நிக்சன் மாதிரி இருக்கிற பொறிகள் மட்டும் தான் போவானுங்க. இந்த இடத்துல விஷ்ணு பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் விசித்ரா, மாயா, பூர்ணிமா இந்த 3 பேரையும் தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து, மாயா நான் வெளியே போயிட்டா நீங்க இருந்துக்கிடுவீங்களா, நான் இல்லைன்னா உங்களால இருக்கவே முடியாது, நான் இல்லாம உங்களால சர்வே பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேக்குறா. எம்மா கரெக்டான கேள்வியை கேட்டமா, நீ மட்டும் இல்ல அப்படின்னா மாயெல்லாம் முதல்லயே வெளியே போயிருப்பா, மாயாவோட பலமே பூர்ணிமா தான், இத நீ கரெக்டா கேட்டிருக்க. ஆனா மாயாவை பொறுத்தளவுல என்ன ஒண்ணு நம்பிய நான் இருக்கேன், நான்லாம் அடிச்சு நவுட்டிருவேன், யார் வந்தாலும் பரவாயில்ல நான் தனியாவே ஹேண்டில் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. இவளை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. இவ டைரக்டா எந்த பிரச்சனையிலுமே ஈடுபட்டது கிடையாது. இவளுக்குன்னே ஒரு முட்டா கூட்டம் இருக்கும் கூடயே, அதாவது மாயாஹாசனோட குள்ளநெறி கூட்டம். இவ தான் தலைவி. இவ சொல்றதை கேட்டுட்டு மத்ததெல்லாம் ஊம மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இதுதானே நடந்துச்சு. இவளை பொறுத்தளவு டைரக்டா எந்த பிரச்சனையை கையாண்டா, அடுத்தவனை அசிங்கப்படுத்துற மாதிரி கேலி கிண்டல் பண்ற மாதிரி முகபாவனைகள் மட்டும்தான் மாயாவால பண்ண முடியுமே தவிர நேருக்கு நேரா எவங்கிட்டையும் ஒழுங்கெல்லாம் இவ சண்டை போடவே இல்லை. தூண்டி விடுவா, ட்ரிகர் பண்ணி விடுவா. இதை தவிர மாயா எதையுமே கிழிக்கல. இந்த மாயா வந்து நான் எல்லாரையும் அடிச்சு நவுட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி உதார் விட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால மாயா, பூர்ணிமா, அர்ச்சனா இந்த 3 பேருமே உட்கார்ந்து இருக்காங்க. அந்த நேரம் வந்து Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுக்குள்ள பணப்பெட்டி வந்து இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்க போகுது. அந்த பணப்பெட்டியில இருக்கிற அமௌண்ட் வந்து கூடலாம் குறையலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். பணப்பெட்டியை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்துட்டு மெயின் டோர் வழியா வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை மட்டும் எதுக்காக Bigg Boss எபிசோட்ல காட்டுறீங்க, லைவ் ஸ்ட்ரீம்ல வேற இல்ல நினைச்சு. ஆமாங்க, லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த மாயாவும் பூர்ணிமாவும் தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காளுங்க. அவளுகளை பொறுத்தளவுல 13 லட்ச ரூபாய் இருக்குது, 15 லட்ச ரூபாய்க்கு மேல வந்தாதான் நான் பெட்டிலேயே கையை வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல மாயா வந்து நீங்க எடுக்கலன்னா நான் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. கடைசியா 2 பேருமே யாரு பணப்பெட்டியை எடுத்தா என்ன, நீங்க வேற நான் வேறயா, நம்ம 2 பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே, பணம் 2 பேரும் எடுத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு முடிவுக்கு வர்றாளுங்க. அதாவது முதல்லயே சொல்லிட்டாளுங்க, மாயா கூட தான் பூர்ணிமா வாழ போறேன், பூர்ணிமா கூட தான் மாயா வாழ போறேன் அப்படிங்கறத அவளுக்கு முதல்லயே சொல்லிட்டாளுங்க. ஒரே வீட்டுல ஒன்னாதான் இருக்க போறேன்னு சொல்லிட்டாளுங்க. அப்படி இருக்கும்போது பணம் எடுத்துட்டு போ, நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கறத இந்த இடத்துல பேசுறாளுங்க. அது மட்டும் இல்லாம 15 லட்ச ரூபாய்க்கு மேல இருந்தாதான் எடுப்போம் அப்படிங்கறதையும் டிமாண்ட் பண்றாளுங்க. அதுக்கப்புறமா தான் Bigg Boss இப்படி ஒரு அறிவிப்பையும் கொடுத்து இவளுக்கு இருக்கிற நேரத்திலேயே ஒருத்தனை உள்ள அனுப்பி 13 லட்சம் அப்படிங்கறத 16 லட்சமா மாத்துறாங்க. அதுக்கப்புறமா பூர்ணிமா பணப்பெட்டி எடுக்கிறா. இதை மொத்தமா காணிக்க வேண்டியதான்றா, அவளுக்கு கேட்ட அமௌண்ட்டுக்கு மேல 1 லட்ச ரூபா கொடுத்து அவளுகளை வெளியே அனுப்புறீங்க. இதுக்கு பேர் என்னது? மாமா வேலை தானே.
ஒரு போட்டியாளர் இப்படி ஓப்பனா கேமரா முன்னாடி உங்களுக்கெல்லாம் தெரியற மாதிரி டிமாண்ட் பண்றா. அந்த நேரம் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? 16 லட்சம் ரூபா தூக்கிட்டு 5 லட்ச ரூபா வச்சிருக்கணும். குழம்பிருப்பாளுக. அடுத்ததா ஒரு 10 லட்ச ரூபா வச்சீங்க அப்படின்னா எடுத்துட்டு வெளியே போயிருப்பாளுக. நீங்க அதை எதையுமே பண்ணலையே. உங்களுக்கு தான் கேமோட சுவாரஸ்யம் எதுவுமே தேவை கிடையாது. உங்களை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா மனசு காயப்படக்கூடாது. அதுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்கடா. இந்த சீசன் முழுக்க முழுக்க மாமா வேலை தான் பாத்தீங்க. கடைசி நேரம் வர மாமா வேலை பாப்பீங்க அப்படின்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. செமையா மாமா வேலை பாக்குறீங்க. இருந்தாலும் இந்த பணப்பெட்டி எடுத்துட்டு பூர்ணிமா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இந்த விளையாட்டுக்காக நான் எவ்வளவோ வேலை பார்த்திருக்கேன். என்ன பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையுமே கேம் விளையாண்டுருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சும் இருக்கும் தெரியாமையும் பல கேம் விளையாண்டுருக்கேன். நான் ஏதாவது உங்க மனசை காயப்படுத்திருந்தா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி தரையில படுத்து விழுந்து மன்னிப்புலாம் கேக்குறா. ஆனா இந்த போட்டோ வந்து பிரதீப் மட்டும் சோஃபால படுத்திருக்க மாதிரியும் பூர்ணிமா சாஷ்டாங்கமா படுத்து மன்னிப்பு கேட்கிற மாதிரியும் எடிட் பண்ணி போட்டிருக்கானுங்க. பாக்குறதுக்கு பரமானந்தமா இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பூர்ணிமாவை பொறுத்தளவுல அவளோட லவ்வரான மாயாவை தனியா கூட்டு போய் கட்டி பிடிச்சு முத்தெல்லாம் கொடுத்து நான் போயிட்டு வரேன், நீ பத்திரமா இருந்துக்கன்னு சொல்லிட்டு வெளியே போறா. அதுக்கப்புறமா மாயாவை காட்டவே இல்ல. மாயா டோட்டல் அவுட். பூர்ணிமா வெளியே போனதோட மாயா காலி. மாயாவோட ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை எதையுமே எபிசோட்ல காட்டலங்க. அதே நேரத்துல விஷ்ணு, தினேஷ், மணி 3 பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து இவங்களோட கேமை ஓபன் பண்ணி விடுறாரு. பாத்தீங்களா, இவ்வளவு கேம் விளையாடல கேம் விளையாடலன்னு சொன்னாலுங்க. ஆனா இன்னைக்கு பூர்ணிமா மன்னிப்பு கேட்கும் போதே நாங்க இப்படிலாம் கேம் விளையாண்டுருக்கோம், உங்களுக்கு தெரிஞ்சும் பல கேம் விளையாண்டுருக்கோம், தெரியாமையும் பல கேம் விளையாண்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாளுங்க. இவளுகளை பொறுத்தளவுல இதே கேமை தான் தொடக்கத்துல இருந்தே விளையாடுறாளுங்க. அடுத்தவனை ஏமாத்தி அடுத்தவன் மண்டைய கழுவி அவனை வெளியே அனுப்புறதுதான் இவளோட கேம் அப்படிங்கிற மாதிரி தினேஷ் கிட்ட விஷ்ணு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமாப்பா, அது என்னமோ உண்மைதான். அவங்களோட கேம்ல நீங்களுமே முட்டாளாக்கப்பட்டிருக்கீங்களே. உண்மையாவே பிரதீப்போட எவிக்ஷனுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா 4 பேரை தான் நான் சொல்லுவேன். மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவினா. இந்த 4 பேரோட கேவலமான கூட்டணி போட்ட திட்டம் தான் அது. ஆனா அதுக்கு பலியாடானவங்க தான் மீதி எல்லாருமே. ரவினா மேல இருந்த பாசத்துல மணி ரெட் கார்டை தூக்குறான், நிக்சன் மேல இருந்த பாயாசத்துல ஐஷு ரெட் கார்டை தூக்குறா. இந்த விக்ரம் அக்ஷயாவை பொறுத்தளவுல இந்த குள்ளநெறி கூட்டத்துல நட்பா இருந்ததுனால அவங்க ரெட் கார்டை தூக்குறாங்க. கூல் சுரேஷை பொறுத்தளவுல இங்க என்ன நடக்குது அப்படிங்கறதே தெரியாம ரெட் கார்டை தூக்குறாரு. அது மட்டும் இல்லங்க, அன்னபூரணிக்கெல்லாம் என்ன தெரியும்னு ரெட் கார்டை தூக்குனானே தெரியாது. இப்படி மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவினா இந்த 4 பேரோட கேம் பிளேல தான் பிரதீப்போட வெளியேற்றம் இருந்துச்சு. அதுக்கு அவங்க சொன்ன காரணங்களை இன்னைக்குமே நம்மளால மறக்க முடியாது, ஏத்துக்க முடியாது. அந்த அளவு கேவலமா கேடுகட்ட காரணங்களை சொன்னாங்க. சரி, அதை பத்தி பேச வேண்டாம். என்னதான் இருந்தாலும் பூர்ணிமா அப்படிங்கிற ஒரு கேவலமான போட்டியாளர் வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாயா வந்து அர்ச்சனா கூட ரொம்பவே க்ளோஸா இருக்கிறாங்க. அர்ச்சனாவும் மாயா உங்களுக்கு நான் துணையா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லங்க, பல இடங்கள்ல மாயா நீங்க தான் டைட்டில் எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்லும் போது நமக்கெல்லாம் செமகாண்டாகுது. எம்மா, இப்படிப்பட்ட கேவலமான சூனியக்காரி கும்பல்கள் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் உங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுக்கவே செஞ்சோம். நீங்க என்னன்னா மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு.
என்ன பண்ணாங்க, அவங்கள பொறுத்தளவுல வெளியே என்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதனால உள்ள இருக்கிற ஒரு போட்டியாளர் கஷ்டத்துல இருக்கும்போது இவங்க சப்போர்ட்டா இருக்கிறாங்க. கடைசி வாரம் யாரை பத்தியும் யாரும் குறை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மாயாவை பொறுத்தளவுல கேமராவை பார்த்து பூர்ணிமாவுக்கு ரொம்பவே thanks சொல்றா. வெளியே வந்த கழிஞ்சு ஒன்னா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறா. காதல்ல உருகிறா மாயா. அந்த இடத்துல அர்ச்சனாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. அதே நேரத்துல நேத்தைக்கான எபிசோட்லயே அர்ச்சனா சொல்லிட்டாங்க, கடைசி வாரம் என்ன பொறுத்தளவுல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே நான் அன்பை மட்டும்தான் காட்ட போறேன் அப்படிங்கறத சொல்லிட்டாங்க. அந்த வகையில அர்ச்சனாவோட கேரக்டர் அதா கூட இருக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் வர்றாங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா யுவன், அஸ்வினி, இவங்க ரெண்டு பேர் தான் வர்றாங்க. இவங்களை பொறுத்தளவுல அவங்க நடிக்கிற தங்கமகள் அப்படிங்கிற சீரியலுக்கு ப்ரொமோஷன் பண்றதுக்காக வர்றாங்க. அவங்க சீரியலோட promo வும் Bigg Boss வீட்டுக்குள்ள போட்டு காட்டப்படுது. அதாவது சென்னை பொண்ணு அவங்க அப்பா கூட பிரச்சனை பண்ணிட்டு ஒரு கிராமத்துல வந்து வேலைக்காரி மாதிரி இருக்கிற மாதிரி தான் கதையாம். கதை எப்படி இருக்க போதெல்லாம் தெரியலங்க. இந்த கதை கூட ஓகேங்க. அடுத்ததா ஒரு சீரியலுக்கு ப்ரொமோட் பண்றதுக்காக நவீன், ஸ்வேதா இவங்க ரெண்டு பேருமே வர்றாங்க. இவங்களோட கதை கன்றாவியா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஹீரோயினை பொறுத்தளவுல +2 படிக்கிறாங்களாம். ஹீரோவை பொறுத்தளவுல ஒரு பணக்கார வீட்டு பையனா. அதனால +2 படிக்கிற பொண்ணை கூட்டு போய் கல்யாணம் பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து பல கனவுகளோட இருக்குது, டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுது. அதோட ஆசை நடக்குதா, ஹீரோ கூட ஹீரோயின் சேர்றாங்களா இல்லையா அப்படிங்கறதான் கதை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இல்ல எதுக்குடா இந்த கன்றாவி கதையெல்லாம் கொண்டு வரீங்க? ஆமாங்க, +2 படிக்கிற பொண்ணு அப்படின்னா அது மேஜர் இல்ல, மைனர் தான். மைனர் பொண்ணை கல்யாணம் பண்றதை இன்னைக்குமே சீரியல்ல எதுக்காகடா ஊக்குவிக்கிறீங்க? இந்தியா கவர்மெண்டே தடை பண்ணிருச்சு. அதுலயும் அதை ப்ரமோட் பண்றதுக்காக ஸ்கூல் யூனிஃபார்ம்லயே அந்த புள்ள வர மாதிரி எல்லாம் காட்டியிருக்கானுங்க. அதாவது ஸ்கூல் படிக்கிற பொண்ண ஒரு எரும மாடு மாதிரி இருக்கிறவன் கல்யாணம் பண்றான், இதுதான் கதையாம். Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் அதே கேவலமான வேலைகள் தான் நடந்துச்சு. நிக்சனை பொறுத்தளவுல ஐஷுவை என்ன பண்ணா அப்படிங்கறது நமக்கு தெரியும். அதே நேரத்துல நிக்சன் அப்படிங்கிறவன் அக்கா அக்கான்னு சொன்ன பூர்ணிமா கிட்ட என்ன பண்ணா அப்படிங்கறதையும் தெரியும். இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல இப்படி உள்ள கதைகள் தான் இவனுங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதை பத்தி எல்லாம் கமெண்ட் பண்றதுக்கு எதுவுமே இல்லைங்க. கன்றாவியான கதை மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதுலயும் இவனுக்கு பண்றது எல்லாமே கிராமத்து சைடு தான் கொண்டு போறானுங்க. கிராமத்துல இருக்கிறவன் எல்லாருமே பணத்துக்காக பொண்ணை வந்து பணக்கார குடும்பத்துக்கு கட்டி வைக்கிற மாதிரி காட்டுறானுங்க. லே அதெல்லாம் நிப்பாட்டி ரொம்ப நாள் ஆச்சுடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உண்மையான பூமர் அப்படின்னா Vijay Tv தான் போல. இந்தியன் கவர்மெண்டே தடை பண்ண விஷயத்தெல்லாம் சீரியல் அப்படிங்கிற பேர்ல திரும்ப திரும்ப அதையே காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. பாக்குறதுக்கு எனக்கு காண்டாச்சு. நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இருந்தாலும் இந்த சீரியலோட ஹீரோ வந்து விஷ்ணுவை செமையா கலாய்ச்சிட்டு போறாரு. உங்ககிட்ட நிறைய சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா நான் சொல்ல விரும்பல அப்படிங்கிற மாதிரி குதர்க்கமாவே பேசிட்டு போறாரு. இதை வச்சுதான் விஷ்ணுவை எல்லாருமே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல இவன் வராமையே இருந்திருக்கலாம், இல்லன்னா நேத்து வந்திருந்தான் அப்படின்னா நானாவது பணப்பட்டி எடுத்துட்டு வெளியே போயிருப்பேன், குழப்பி விட்டுட்டு போயிட்டான் அப்படிங்கிற புலம்பிட்டு இருக்காரு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்கானுங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பூர்ணிமா பணப்பட்டியோட வெளியே போயிருக்கா. பூர்ணிமா இல்லாததால மாயா வந்து ரொம்பவே வருத்தத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மாயா வந்து அவங்களோட PR team, அதாவது அவங்க அக்கா கிட்ட ஒரு ஹிண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க வீட்டுல ஹால்ல ஃபேன் கூட இல்லையா, 1.5 டன் ஏசிய மாட்டணுமா, ஏசிய மாட்டுனா ஏர் வெளியே போக கூடாது, ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணணும், அதை நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் எல்லாம் கொடுக்குறா. அதாவது எனக்கு ஃபேன்ஸ் யாருமே கிடையாது, PR வச்சு எப்படியாவது ஓட்டு போட வைங்க, என்ன அமௌண்ட் வேணுமோ நான் வெளியே வந்து செட்டில் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட் வேர்ட்ல பேசிட்டு இருக்கா. எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு? உங்களுக்கு எதுக்குமா பிஆர் வேணும்? கடைசியா வின்னரோட கைய தூக்குற கமலே உங்களோட பிஆரா இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு பிஆர்? தேவையே கிடையாது. கமலை பொறுத்தளவுல அர்ச்சனாவோட கையை கீழே வச்சுட்டு உன் கையை தூக்கிட்டாரு அப்படின்னா நீ தான் டைட்டில் வின்னர், டைட்டில வச்சுக்க. டைட்டில் அடிக்கிறவன்லாம் என்ன பண்றான் அப்படிங்கறதெல்லாம் நாங்களும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன பொறுத்தளவுல இந்த Bigg Boss நிகழ்ச்சி வந்து சீசன் 4க்கு அப்புறமா மக்களோட ஓட்டுக்கு மதிப்பு கொடுக்கல. என்ன பொறுத்தளவுல ரியல் வின்னர் அப்படின்னா ஆரி அர்ஜுன் மட்டும்தான் ஏன் நினைவுல இருக்கிறாரு. மத்தபடி எல்லா சீசன்லயுமே ஏதாவது ஒரு குளறுபடிகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. இந்த சீசன்லயும் கடைசி நேரத்துல என்ன குளறுபடி நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த வாரம் கமல் சார் எபிசோட பொறுத்தளவுல கண்டிப்பா மக்களோட ஓட்டுக்கு மரியாதை கொடுக்க போறதே இல்ல. கடைசி இடத்துலதான் மாயா இருந்துகிட்டு இருக்கா. மாயாவை வெளியே தூக்கி போடுவானுங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா போட மாட்டாங்க. மாயாவை டாப் 5க்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இந்த விஜய் வர்மா இல்லைன்னா விசித்ரா இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளை வெளியே தூக்கி போடுவானுங்க. என்னதான் பண்றானுங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இன்னும் ஒரு வாரம் தாங்க, என்ன கன்றாவி வேணாலும் பண்ணிட்டு போட்டு. ஆனா வெளியே போனதுக்கு அப்புறமா மக்களை சந்திக்க போறாங்க. அவங்க என்னதான் உண்மையை மறைச்சாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல 24/7 பார்த்த மக்கள் வந்து யாரு கேவலமா விளையாண்டாங்க, யாரு எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது தெளிவாவே தெரியும். இவங்க மக்களை எப்படி சொல்லி ஏமாத்த போறாங்க அப்படிங்கறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாயா, பூர்ணிமா இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.